வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 40, கல்வி. குறள் 394. உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். எல்லோரும் உவக்கும் வண்ணம், சந்தோஷப்படும் வண்ணம் ஒன்று கூடி அறிவூட்டி பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம், எங்கனம் கூடுவோம் என்று நினைக்குமாறு நீங்குதல் அறிஞர் செயல். அறிவூட்டும் ஆசான் வந்துவிட்டால் உள்ளம் மகிழும். அவரை பிரிந்து விட்டால் இனி எப்போ கூடுவோம், அறிவு பெறுவோம் என்று உள்ளம் ஏங்கும். ஆசிரியர் தொழிலின் கற்றோரது உயர்வின் உன்னதத்தை பறைசாற்றுகின்றது இக்குறள். கற்றபடி தாம் ஒழுகுபவரும் அதன்படி ஒழுக நல்வழி காட்டுபவரும் சிறந்த ஆசான் என்பது இக்குறளில் புலனாகின்றது. நன்று.